Welcome to Sanjana Samayal. மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னு இப்போ இது கூட வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணுன்னு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு உருளைக்கிழங்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கீரையில் வந்து தண்ணி சேர்க்க மாட்டோம், அதனால் உருளைக்கிழங்கு வேகாது. அதனால் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாவே நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சா மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாவே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வந்துடும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி விட்டுலாம். கீரை நல்லா வதங்கி வந்துடும். கீரையும் நல்லா வதங்கிரும், உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து துருவி வச்ச தேங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தான் நான் தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு இறக்குனா நம்ம மணத்தக்காளி கீரை சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.